வணக்கம், இது உங்கள் பிவி அஸ்ட்ரோ. ஜாதகத்தில் ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம். இதில் எல்லாமே நன்மையானது தான், யோகமானது தான், அதிர்ஷ்டமானது தான். இதில் இந்த ஜாத இந்த லக்கணத்தில் பிறந்தாலோ இல்லை நட்சத்திரத்தில் பிறந்தால்தான் யோகம், இதில் பிறந்தால் தோஷம் அப்படின்றதெல்லாம் ஒன்று இல்லவே இல்லை. யோகமான வாழ்க்கையா தோஷமான வாழ்க்கையா நிர்ணயிக்கப்படுவது எதன் அடிப்படையில் என்றால், நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், லக்கணத்துக்கு ஏற்ப ஒன்பது கிரகத்தின் நிலை, நடைமுறையில் உள்ள தசாபுத்தி, இதை வைத்து தான் உயர்வா தாழ்வா என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோவில் ஒரு திருமண அமைப்பை பற்றி அமைப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் இருந்தால் அதை வச்சு நம்ம பேசுவோம். ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். இவங்க பிறந்தது விருச்சக லக்கணம், லக்கணத்தில் கேது, நாலாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி சந்திரன், ஒன்பதாம் பத்தாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, பதினோராம் இடத்தில் புதன். நடைமுறையில் குரு திசை ஓடிக்கொண்டிருக்கிறது. குரு திசையில் சந்திர புத்தி. இது ஒரு பெண்ணோட ஜாதக கட்டம். பிறந்த ஊர் சென்னை. சரி, இவங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம், இவங்க பெ பெற்றோர் தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இருபத்தி ரெண்டு முடிந்து இருபத்தி மூணு வயது ஆகி கொண்டு இருக்கிறது. திருமணம் எப்பொழுது செய்யலாம், திருமண அமைப்பு எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம ஜோதிட வீடியோ நிறைய பார்க்குறோம். ஒரு சிலர் ப்ளஸ்ஸாகவும் சொல்கிறாங்க, ஒரு சிலர் மைனஸாகவும் சொல்கிறாங்க திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணுக்கு. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்மகிட்ட கன்சல்டிங் வந்தது. சரி, ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்கணும். ஸோ திருமண கான்செப்டை மட்டும் எடுத்து இதில் பேசுவோம். திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தை ஃபஸ்ட்டு அவங்களோட அடித்தட்டு எப்படி இருக்குது, இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த ஜாதகம் சார் ப்ளஸ்ஸு சார், இல்லை சார் மைனஸ் சார் அப்படின்னா பொருத்தம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேஸ் என்னன்னு தெரியணும்ல. பேஸ் தெரிஞ்சால் இவங்க எப்படிப்பட்ட பொருத்தம் பார்க்கணும் அப்படின்றது இருக்குது. ஸோ இவனோட பேஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்குது, இவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையணும் அப்படின்ற அமைப்பு இருக்குது அப்படின்றது தெரியல. ஸோ இவங்க பிறந்தது விருச்சக லக்கணம், லக்கணத்திற்கு கேது, ஏழில் ராகு. பொதுவாக ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் ராகு கேது தோஷம் சொல்வது, நாலில் செவ்வாய் இருந்தால் நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்வது. இது பொதுவாக சொல்கிற சொல்லி கொண்டு தான் இருக்கிறார்கள். பட் இப்படி இருந்தாலே எல்லாருக்கும் பயனளிவு, எல்லாருக்குமே தோஷத்தை தழுவுகிறதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. பத்தில் மூணு பேருக்கு தான் அந்த தோஷம் வேலை செய்யும், மிச்சம் ஏழு பேருக்கு வேலை செய்யாது. அந்த மூணு பேருக்கு வேலை செய்தவங்க கூட இந்த தோஷத்தினால செஞ்சிருக்காரு, வேற ஏதேனும் பிரச்சனையினால செஞ்சிருக்கும், வேற ஏதாவது கிரக அமைப்பினால செஞ்சிருக்கும். எத்தனையோ சில பேர் ஜாதகத்துல தோஷமே இருக்காது, ராகு கேது தோஷம் இருக்காது, செவ்வாய் தோஷம் இருக்காது, எந்த தோஷமும் இருக்காது. ஆனால் திருமணமாகி ஒரே வருஷத்துல பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆகி டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க.
அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராகு கேதுவோ செவ்வாயோ மட்டும் ஒரு ஜாத ஒரு திருமண வாழ்க்கையில் பங்களிப்பதில்லை, அவங்க தான் இதில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றது கிடையாது. ஒரு திருமண அமைப்பு பார்க்கணும்னா அவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்குது, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார், ஏழாம் அதிபதி இங்கே நட்சத்திர அதிபதி எப்படி இருக்கார், அதனோட பார்வை என்ன, சேர்க்கை என்ன, இதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஏழாம் இடம் தான் கலஸ்தரம், கலஸ்தர ஸ்தானம், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணுக்கு வந்து சுக்கிரனையும் பெண்ணுக்கு செவ்வாயும் சொல்வது ஓகே, அதெல்லாம் காரத்துவ ரீதியாக மட்டுமே. பட் ஆதிபத்தியம் என்ன, உங்கள் லக்கணம் என்ன? ஒரு உதாரணத்துக்கு நிறைய பேர் இந்த கோச்சார பயிற்சி கேட்பாங்க, சார் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது, ஒரு தனுசு ராசிக்கு எப்படி இருப்பாங்க? தனுசு ராசிக்கு நல்லா தான் இருக்கும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், தேதி, ஊரை வைத்து உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அதை வைத்து தான் உங்களுக்கு பலன். ஸோ அப்போ இந்த ஒரு திருமண அமைப்புன்னு சொன்னால் அந்த அந்த லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம் நிலை என்ன, சுக்கிரன் எப்படி இருக்காருன்னா, சுக்கிரன் எல்லா ஒரு சில ஜாதகத்துல நல்லா இருப்பார், சிலர்ல இல்லை சரியில்லாமல் கூட இருப்பார். ஸோ சுக்கிரன் நல்லா இல்லைன்னா திருமண வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? நான் நிச்சயமாக கிடையாது. அப்போ ஏழாம் பாவகத்தின் நிலையை வைத்து தான் ஒருத்தரோட திருமண வாழ்க்கை சொல்ல வேண்டுமே. அப்போ ஏழாம் இடம் இந்த லக்கணத்து யாரு? விருச்சிக லக்னம் ஏழாம் அதிபதி சுக்கிரன், ஏழாம் இடம்ன்றது ரிஷபமனையாக வருது. ஏழாம் இடத்துல என்ன கிரகம் நிற்குது? ராகு நிற்கிறார். இது ஃபர்ஸ்ட் மைனஸான ஒரு விஷயம். ஏன் சார் ராகு நிற்பது தவறுனா, ராகு நிற்பது நான் தவறுன்னு சொல்லலாம், ஆனால் அந்த இடத்துல ராகு நீசம் என்பதன் பொருள். ஸோ அப்போ அந்த ஏ ஏழில் ஒரு கிரகம் நீசம், அது எந்த அது எந்த கிரகமாக வேணா இருக்கட்டும். ஒரு கடக லக்னம் ஏழில் குரு நிற்கிறான்னா அந்த லக்கணத்தை குரு பார்க்குறான்னு சொல்லுவோம், இருக்கட்டும், அது சிறப்பு லக்கணத்துக்கு. ஆனால் திருமண வாழ்க்கை ஏழில் ஒரு ஒரு கிரகம் நீசமாகி கிடக்குது, இது தவறான ஒரு விஷயம். நம்ம சொல்லுவோம் சார் லக்கணத்தில் ஏழில் குரு நிற்குது, நல்ல வாழ்க்கை துணை வரும், அப்படி பார்க்கக்கூடாது. ஏழாம் இடம் எப்படி இருக்கு, கெட்டு இருக்கா கெடல, ஏழில் ஒரு கிரகம் நீசம், அப்போ ஏழாம் ஏழாம் பாவம் சற்று வலிமை குறைவு, கெட்டு போச்சுன்னு சொல்ல, பட் அது ஒரு மைனஸ் பாயிண்ட் அந்த இருக்கு ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, சரி ஏழாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் அதிபதி வீடுக்கு வீடுல வீட்டு ஓனர் நல்லா இருக்காரா? சுக்கிரன். சுக்கிரன் எந்த இருக்கார்? பத்தாம் இடத்தில் அமர்ந்து வீடு கொடுத்த ஆட்சி பெற்று குருவோட பின்னப்பட்டு செவ்வாயினால் பார்க்கப்பட்டு. இது அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இப்படி இருக்கு சார், அவங்களே சொல்றாங்க சார் குரு சுக்கிரனோட பின்ன சுக்கிரன் வந்து குருவோட பின்னப்பட்டு வீடு கொடுத்த சூரியன் ஆட்சி பெற்று செவ்வாயினால் பார்க்கப்பட்டிருக்காங்க. அப்கோர்ஸ் சனியும் பார்க்குறார். இது நம்ம பெருமங்கல யோகம்னு எடுக்கிறதா இல்லை வந்து அவயோகம்னு எடுக்கிறதா? ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் பார்வை, குரு பார்வை இல்லை சுபகிரகத்தோட பார்வை இருக்குது, வீடு குருத்ததிபதி ஆட்சி பெற்று வலிமையாக தானே இருக்கார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மனசு கேட்கல, ப்ளஸ்ன்னு ப்ளஸ்ஸாக இருக்கணும் அப்படின்ற அதை நினச்சிட்டு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பேசுகிறாங்க என்கிட்ட. இது ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னா இது சிறப்பினை கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? லக்கணத்துக்கு பத்துல. ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் இருப்பதே தோஷம்தான். ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்வது சிறப்பே கிடையவே கிடையாது. நம்ம சொல்லுவோம் சார் சுக்கிர தசை வந்தா தானே, சுக்கிர தசை வரணும்லாம் அவசியம் சார். அடித்தளம் சரியில்லாதவனுக்கு என்ன தசா புத்தி வந்தாலும் உயர்வினை கொடுக்கவே கொடுக்காது. சரி சுக்கிர தசை வர வேணாம், கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் சுக்கிரன். இப்போ சுக்கிர தசை வரலைன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னா நடக்கக்கூடிய தசா புத்தி ஒரு நன்மையை கொடுக்குமான்னு இருக்குல்ல.
அது நான் யோகாதிபதி தசையே கூட நடக்கட்டும், அது இந்த இடத்துல கான்செப்டே இல்லை. என்ன தசை நடந்தாலும் அது நன்மையா தீமையான்னு ஒன்று இருக்குல்ல, அது அந்த இடத்துல பார்க்கணும்ல நம்ம. ஸோ அப்போ இந்த சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ஒரு கேந்திராவையும் அது கேந்திரத்தில் அமர்ந்தது தோஷம். இது ஃபர்ஸ்ட். செகண்ட், அந்த இடத்துல பின்னப்பட்டது குரு சுக்க குருவும் சூரியனும் பின்னப்பட்டு இருப்பது அப்படின்றது. ஒரு ஜாதகத்துல குருவோட சூரிய, அதாவது சுக்கிரனோட சூரியன் பின்னப்பட்டு தான் அதிகமாக நிறைய பேர் இடத்துல இருப்பார். அப்படி இருக்காருன்னும் போதே அந்த சுக்கிரன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஸ்தங்கம் ஆயிருக்காரா அப்படின்றத முக்கியமாக கவனிக்கணும். அப்போ அஸ்தங்கம் ஆயிருக்காரா அப்படின்னா இந்த சுக்கிரன் ஒரு கேந்திராதிபதி ஒரு கேந்திரத்தில் அமர்ந்தது தோஷம். அந்த சுக்கிரன் ஏழு டிகிரியில் இருக்கார், சூரியன் அஞ்சு டிகிரியில் இருக்கார், ரெண்டு டிகிரியில் அஸ்தங்கம் செய்து விட்டார். அப்புறம் சுக்கிரனின் வலிமை குறைகிறது, சூரியனின் வலிமை ஓங்கி நிற்கிறது. இந்த சூரியன் வளர்த்துட்டாருன்றதெல்லாம் செகண்டாக இருப்போம். பட் சுக்கிரன் கலஸ்தர ஸ்தானாதிபதி கெட்டுட்டார். கலஸ்தர காரகனும் வரக்கூடிய சுக்கிரன் அவரும் அந்த இடத்துல அஸ்தங்கம் பட்டு மீண்டும் கெடுகிறார். ஸோ அப்போ ஏழாம் பாவகாதிபதி வலிமை இழக்கிறது. ஏழாம் பாவம் இயல்பாகவே ஒரு கிரகம் நீசத்தாரையில் இருப்பது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். இது பத்தாதுன்னு அந்த இடத்துல குருவும் செவ்வாயோட தொடர்பு. சார் செவ்வாய் பார்ப்பது சிறப்பாக சிறப்பு இல்லை. நிறைய பேர் சொல்றது சார் செவ்வாய் வந்து லக்கணாதிபதி இந்த லக்கணத்துக்கு, ஸோ பிருமங்கல யோகத்தில் இருக்கும் அப்படின்னா பிருமங்கல யோகம்லாம் ஒரு பர்சன்ட் கூட வேலை செய்யாது. ஏன் செய்யாதுன்னா லக்கணாதிபதினாலும் அவரே ஆறுக்கூடிய குற்றவியல் ஸ்தானாதிபதி. சுக்கிரனுக்கு நல்லோனா செவ்வாய் அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஸோ அப்போ அந்த சுக்கிரனுக்கு அந்த செவ்வாயின் பார்வை படுவது ஏற்கனவே அந்த சுக்கிரன் கெட்டுட்டார், மேற்கொண்டு அஸ்தங்கம் ஆயிட்டார். இப்போ மூணாவது செவ்வாயின் பார்வை, ஆறுக்கூடிய அதிபதியாக தான் வேலை செய்வார், லக்கணாதிபதியெல்லாம் வேலை செய்ய மாட்டார். ஏன்னா சுக்கிரன் கெட்டு இருந்து சுக்கிரனுக்கு அவயோகாதிபதினு சொல்லக்கூடியதான் செவ்வாய். அந்த கிரகம் பார்க்கும் பொழுது நன்மையெல்லாம் செய்யவே செய்யாது. அப்போ மேற்கொண்டு அந்த சுக்கிரன் கெடுக்கிற செவ்வாயின் பார்வையில் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குரு குரு கூடினது ப்ளஸ்ஸா மைனஸா? நிச்சயமா மைனஸான ஒரு விஷயம் தான். ஏன் குரு கூடினது? குரு லக்கணத்து யோகாதிபதி தன பஞ்சமாதிபதி இயற்கை சுவர் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பேசணும். சுக்கிரனுக்கு அவர் யார்? சுக்கிரனுக்கு நல்லோனா தீயோனா, அதான் கான்செப்ட். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு அப்படின் போது இவர் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய தன்மை கார தன்மை அவருக்கு எடுப்பாரு, அவர் கொடுக்கக்கூடிய தன்மை இவருக்கு எடுப்பார். இது பொதுவான அமைப்பு, இது எல்லாருக்குமே மேக்சிமம் நடக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிரன் கெட்டு இருந்து இவ்வளோ பாதிப்படைஞ்சு அந்த இடத்துல குருவோட கூடும்போது எந்த புண்ணியமும் கிடைக்காது. ஸோ அப்போ இது இப்போ சார் லக்ன சுபர் தானே சார் பார்க்குறாரு. லக்ன சுபர் பார்வை செய்யறனால இவருக்கு திருமண வாழ்க்கை கிடைக்கும், திருமணம் நடக்கும், அதில் மாற்று கருத்து. திருமணம் இல்லாமல் ஒரு சன்னியாசி ஜாதகமாக வராது, திருமண அமைப்பு இருக்கும், திருமணம் ஆகும். பட் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பளிக்குமா அப்படின்னா நிச்சயமாக சிறப்பளிக்கவே அளிக்காது. இதுதான் இந்த இடத்துல பிரச்சனை. சரி, ஏன் சார் பதினோராம் அதிபதி இந்த இடத்துல வலுத்து இருக்கிறனால இப்படி சொல்றீங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வரும். பதினோராம் அதிபதி வலுத்திருக்கிறார் அப்படின்றது secondary. First of all first லைஃபோட நிலை என்ன? ஃபர்ஸ்ட் லைஃப் டோட்டலாக கெட்டு போய் ஏழாம் அதிபதி டோட்டலாக இந்த இடத்துல கெட்டுட்டார். சரி, அப்போ ரெண்டாவது லைஃப் பண்ணால் நல்லா இருக்குமா? அடுத்த கேள்வி அவங்க கேட்கல, நம்ம ஜோதிடம் ஆராய்ச்சி பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கணும்ல. சரி, ஃபர்ஸ்ட் லைஃப் ஓகே போயிடுச்சு, செகண்ட் லைஃப் எப்படி இருக்கும்? அப்போ இந்த இடத்துல செகண்ட் லைஃப்ன்றது பதினொன்று கூடிய அதிபதி புதன் பதினோராம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறார். அதனால ரெண்டு கல்யாணம் நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தோன்னே சொல்லிடலாமா அப்படின்னா ஓகே, அது என்னமோ யதார்த்தமான உண்மை. அதுதான் பதினொன்று கூடிய அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு.
பட் ஒரு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஏழாம் இடம் எப்படி இருக்குது, அதுக்கு கோ இடம் மூன்றாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மூன்றாம் அதிபதி நிலையும் பார்க்கணும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய போக சுகஸ்தானத்தையும் அந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதுதான் பாக்கியஸ்தானமாக வந்து நிற்கும். நம்ம நினைப்போம் சரி இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ற, ஒவ்வொரு பாவத்தும் இன்னொரு பாவம் ஏதேனும் ஒரு வகையில் கனெக்டிவிட்டி இருக்க தான் செய்யும். ஒன்று சப்போர்ட்டிங்கில் நிற்கும், இல்லை அவயோகத்தன்மையில் நிற்கும். ஸோ இந்த ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு பேசும்பொழுது லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் கோயிடம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த இடத்துல லக்கணம் மூன்றாம் அதிபதி யார்? சனி. சனி எப்படி இருக்காரு? சனி லக்கணத்துக்கு எட்டுல மறைஞ்சிட்டார். இந்த லக்கணத்துக்கு சனி எட்டுல இருப்பது தவறுன்னு எடுக்க முடியாது. ஏன்னா லக்கணத்தை விட ஒரு ஆப்போசிட் பர்சன் எட்டுல அமர்ந்தது தவறுல. அந்த இடத்துல சந்திரனோட பின்னப்பட்டது, இது பெரிய டிராபேக். ஒரு விருச்சக லக்னக்காரர்களுக்கு, தனுசு லக்னக்காரர்களுக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு இவருக்கு சனி சந்திரன் ஒண்ணு கூடி இருப்பது திருமண வாழ்க்கை ஒரு கசப்புத்தன்மையை அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சிறப்பு இல்லாத தன்மையை தான் கொடுக்கும் மேக்சிமம் இந்த மூணு லக்கணத்துக்கு. இயல்பா அது வந்து ஒரு புணர்ப்பு தோஷம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொன்னா கூட புணர்ப்பு தோஷம் எல்லாருக்குமே எல்லாம் வேலை செய்யாது. எத்தனையோ பேர் சனிச்சந்திரன் கூடி நல்ல திருமண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, மழலை செல்வங்கள் இருக்கும். பட் எஸ்பெஷலி நான் சொல்றேன் இந்த மூணு லக்கணத்து இருப்பது திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிறப்பளிப்பதில்லை. அப்படி இருக்கு. ஏன் சிறப்பளிக்காதுன்னா மூன்றாம் இடம் போக சுகம், அந்த மகர மனையா வரும் விருச்சக லக்னத்துக்கு. அதற்கு போகாதிபதினு சொல்லக்கூடிய சனி லக்கணத்துக்கு தான் அந்த சந்திரன் பாதகாதிபதியாக வருவார். ஆனால் மூன்றாம் இடத்துக்கு அவரே ஒரு ஆப்போசிட் குற்றவியல் ஸ்தானமாக வருவார். மூன்றாம் இடத்து அந்த மகரத்துக்கு இன்னொரு ஆப்போசிட்டாவே சனி வருவார். மூன்றாம் இடம் மகரத்துக்கு இரண்டு மாரகம் சொல்லக்கூடியது சனியும் சந்திரனா வந்து நிற்பாங்க. அது போய் லக்கணத்துக்கு போய் எட்டுல அமர்ந்தது. அப்போ அந்த இந்த இந்த ஜாதகருக்கு போக சுகமே கிடைக்காது. போக சுகத்துக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இவருக்கு விருப்பம் இருக்கு இல்லைன்றது செகண்டரி. பட் அது கிடைச்சி அந்த சிறப்பளிக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த இடத்துல இல்லை. ஸோ அப்போ இந்த ரெண்டாவது லைஃப் பதினொன்று வலுத்துறதுனால ரெண்டு லைஃப் பண்ணலாம் அப்படின்லாம் இந்த இடத்துல போய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது பண்ணாலும் போக சுகம் அப்படின்னு தரக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இல்லை. அப்போ ஸோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கையே ஃபர்ஸ்ட் சிறப்பளிக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அந்த போக சுகஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சனி அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி ராகு, ராகு நீசத்தாரிய. அப்போ உங்களுக்கு போக சுகமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிறப்பளிக்கக்கூடிய தன்மையில் இல்லை, போக சுகம் அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த இடத்துல இல்லை. காமஸ்தான காமாந்த காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் அஸ்தங்க நிலை. அப்போ ஆதிபதி காரகத்துவ ரீதியாகவும் சுக்கிரன் அந்த இடத்துல கெட்டுட்டார். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. சரி, கல்யாணம் ஏதோ ஒரு குழந்தை பிறந்து அதன் வழியா ஏதோ ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம், புத்திர காரகம்னு சொல்லக்கூடிய குரு. இந்த லக்னத்துக்கு ஐந்து புத்திர ஸ்தானாதிபதியும் குரு தான். ஒரே பிளானட் விருச்சக லக்னக்காரனுக்கும் சிம்ம லக்னக்காரனுக்கும் வரும் புத்திர காரகம் புத்திர ஸ்தானாதிபதியா. அந்த பிளானட் குரு அவர் எப்படி இருக்கார் சார்? லக்னத்துக்கு தசம கேந்திரத்துல வலுத்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் சிவராஜ்ய யோகத்துல இருக்கார், குரு மங்கள யோகத்துல நிற்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் குருவின் இயல்பு நிலை, அந்த குருவின் நிலை என்ன அப்படின்னா அவர் முழுமையா அஸ்தங்கமாயிட்டார். சுக்கிரனுக்காக ரெண்டு டிகிரியில தான் அஸ்தங்கம் பண்ணார். குரு ஒரே டிகிரியில, இவர் அஞ்சு டிகிரி, அவரும் அஞ்சு டிகிரியில இருக்கார்.
அப்போ புத்திர காரகன் புத்திர ஸ்தானாதிபதியும் அந்த இடத்தில் அஸ்தங்கம் செய்து அஸ்தங்கமாகி நிலை நிற்கிறார். அப்போ இந்த பெண்ணுக்கு குடும்ப அம்சமே, ஒரு குடும்ப விருத்தி அமைப்பே அந்த இடத்துல இல்லை. போக சுகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, கலஸ்தரஸ்தானமும் சிறப்பு இல்லை, குழந்தை பாக்கியஸ்தானமும் சிறப்பு இல்லை, குடும்ப அபிவிருத்தின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதியே குரு தான். அவர் அந்த இடத்துல அஸ்தங்கமான நிலையில் நிற்கிறார். ஸோ அப்போ அந்த பாசிட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு திருமண வாழ்க்கை ரீதியாக எதுவுமே இல்லை அந்த ஜா இந்த இடத்துல. நம்ம சொல்லலாம் சார் லக்கணத்துக்கு யோகாதிபதி தொடர்புல இருக்கு, யோகாதிபதி தொடர்பு இருக்குதான் இல்லைன்னு சொல்லல. பட் திருமண வாழ்க்கை நிறைய பேர் இந்த பொருத்தம் பார்க்கும்போது வரும்போது சொல்லுவாங்க சார், இது பெண்ணுக்கு நிறைய பேர் பொருத்தம் பையன் ஜாதகம் வரும் சார், இவர் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறார், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறார், அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறார். ஏம்மா அந்த பையனோட ஜாதகத்துல சம்பாதிக்கணும் யோக பாக்கியம் தலைவிரிச்சு ஆடுதுதான், ஆனாலும் நல்லா சம்பாதிப்பார். ஆனால் அவனுக்கு பெரிய மிகப்பெரிய பிளாக் மார்க் திருமண வாழ்க்கையா இருக்கும். இன்னைக்கு காலையில கூட இன்னைக்கு காலையில கூட ஒரு பொருத்தம் பார்த்து வந்த ஒரு ஜாதக கட்டம் மிதுன லக்கணம். மிதுன லக்னம், லக்கணத்துல செவ்வாய் இருக்கார், நாலுல குரு நிற்கிறார், ஏழுல சந்திரன் நிற்கிறார். இதான் அந்த ஜாதகட்டோட பேட்டர்ன். அவங்க கேட்குறாங்க, அந்த பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான், ஆனால் அவர் ஜாதகத்தில் மிதுன லக்னத்துக்கு ஒரு கேந்திராதிபதி மறு ஒரு கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய குரு ஏழாம் இட கலஸ்தர சமயம் நாலுல போய் தனித்து அமர்ந்து இருக்கிறார். அதுவே தோஷம். இப்போ நடைமுறையில் அந்த பையனுக்கு ராஜதேசத்தில் குரு புத்தி இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு வருஷம் ஒரு டைம் இல்லை, திருமண வாழ்க்கை திருமணக்கான கால நேரமே கிடையாது இது. ஸோ அப்போ நாலில் குரு தனிச்சு நிற்கிறார். ஆனால் அவர் ஜாதகத்தில் மிதுன லக்னம் சொல்லும் போது சந்திரன் தனாதிபதி, பத்து கூடிய அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய், சாரி பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய். அப்போ தனாதிபதி லாவாதிபதியும் ஒன்று கூடி அந்த தன தனஸ்தானத்துக்கு ஒன்பது பத்து, லக்கணத்துக்கு ஒன்பது பத்து இல்லை, மிதுன லக்கணத்துக்கு தனஸ்தானம்ன்றது கடகமாய் கடகத்துக்கு ஒன்பது பத்து ஏன்னா குருவும் செவ்வாய். அந்த அழகா செவ்வாய் சந்திரனை பார்த்து அந்த செவ்வாய் நாலாம் பருவ குருவை பார்ப்பது அப்படின்னா சிறந்த செல்வந்தரா இருப்பார். கை நிறைய சுய முயற்சியில் சொந்த சம்பாத்தியம் பெறுவார். மாசம் மூணுல ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்றாரு. ரெண்டே முக்கால் இன்னும் போக போக நல்ல வளர்ச்சி அடையும், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற யோக பாக்கியம் தான். பட் திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காது. ஸோ அப்போ இந்த ஜாதகட்டத்துக்கு பேஸ் நல்லா தான் இருக்கு. ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் அமைப்பெல்லாம் ஒன்று அஞ்சு பத்து திரிகோணம் இது எல்லாமே நல்லா இருக்கு, நான் இல்லைன்னு இந்த இடத்துல மறுக்கலை. பட் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? அப்போ குடும்ப அபிவிருத்தின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டாம் அதிபதி குரு அஸ்தங்கம். சரி, குருவை இயக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் அவரும் அந்த இடத்துல அஸ்தங்கம். அப்போ குரு டோட்டலாக கெட்டார், காரகத்துவமும் கெட்டு போச்சு, ஆதிபத்தியமும் கெட்டு போச்சு, குழந்தை ரீதியாகவும் புத்திர பாக்கிய ரீதியாகவும். அது மாதிரி கா கலஸ்தர ஸ்தானம் சொல்லக்கூடியது ஏழாம் இடம். ஏழில் ஒரு கிரகமிசம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் அஸ்தங்கமான நிலையில் நிற்கிறார். கலஸ்திர காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனும் சுக்கிர கலஸ்திர காரகமும் சுக்கிரனே வருவார், அவரும் அஸ்தங்கம். சரி, போக சுகம் கிடைக்குமா அப்படின்னா அந்த போக சுகமும் அந்த இடத்துல இல்லை, சனி சந்திரனோட பின்னப்பட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாதகர் திருமண அமைப்பே இந்த ஜாதகத்து இல்லை. யாரை பண்ணாலும் திருமண வாழ்க்கை சிறப்பளிக்கவே அளிக்காது. இப்படிப்பட்ட ஒரு பேட்டர்ன் உள்ள ஜாதகம் ஃபர்ஸ்ட் லைஃப் போய் ரெண்டாவது லைஃப் பண்ணால் நல்லாயிருக்கும், ரெண்டாவது அதாவது முதல் லைஃபே பார்த்தா திருமங்கல யோகத்தில் இருக்குது, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், சுபர்கள் பார்க்குறாங்க, வீடு கொடுத்து ஆட்சியாக இருக்கா, அப்படியெல்லாம் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கலாம், சொல்லலாம். பட் பலன் கரெக்டாக வரவே வர, நம்ம ஒன்று சொல்லுவோம், அந்த ஒன்று நடக்கும். ஸோ எக்ஸாக்ட் பலன் இதுதான். அப்போ இந்த ஜாதகத்துக்கு திருமண அம்சமே இல்லை, இந்த பெண்ணுக்கு ஆண் வா ஆண் ஆண் வாசமே இல்லை அப்படின்றதான் உண்மையான ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமே. சரிங்களா? சரி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, பரிகாரம் அப்படின்றது என்னைய பொறுத்த வரைக்கும் காலம் தான் சார் பரிகாரம். ஒரு கா இந்த காலம் இப்போ நடக்கக்கூடிய தசை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அதாவது பெரியவங்க சொல் முன் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். விதியை மதியால் வெல்லமா, அதோட அர்த்தம் என்னன்னா, விதியை மதியால் வெல்ல வேண்டும், வெல்ல வெல்லலாம் அப்படின்னா விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி, ராசிக்கு இன்னொரு சந்திரனுக்கு இன்னொரு பேர் மதி என்று பேர். ஸோ விதியை விதி கெட்டுவிட்டால் அந்த மதி சரிய, அதாவது ரா லக்கணத்துக்கு கிரக அமைப்பு சரியா இல்லை என்றால் அந்த ராசிக்கு மதிக்கு நன்றாக இருந்தால் இந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்ற அதனோட பொருள். நம்ம என்ன நினைச்சிக்கிறோம், விதி சரியில்லை நம்ம அறிவை கொண்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்றது. யார் நம்ம அறிவை கொண்டெல்லாம் ஜெயிச்ச முடியாது. விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா அந்த மதிக்கும் இந்த விதி இருந்தால் மட்டுமே வெல்ல முடியும். விதியை எந்த ரூபத்திலும் யாராலையும் வெல்ல இயலாது. சரிங்களா? இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது. நம்ம சொல்றதை வந்து இந்த உக்காந்துட்டு யாரும் இந்த அருள் வாக்கெல்லாம் யாரும் சொல்லலை. இது ஒரு கணக்கு. ஸோ நம்மளுக்கு மிஞ்சின சக்தி அப்படின்றது தெய்வ சக்தின்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களோட குடும்ப குலதெய்வத்தை முதல்ல கும்பிடுவது, இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு செய்வது, அதெல்லாம் சிறப்பு. இருந்தாலும் இதுக்கு காலம்தான் பரிகாரம் அப்படின்னு நான் இந்த இடத்துல அடிக்கடி நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த காலம் நேரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும்னா, குரு திசையில சந்திர புத்தி ஓடிட்டு இருக்கு. ஸோ இயல்பாகவே ஒரு திருமண தோஷம் இருக்குது, திருமண அமைப்பு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பொதுவாகவே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு முப்பது வயதை கடந்து திருமணம் செய்யுங்க அப்படின்றது. சார் முப்பது வயசு கடந்தால் மட்டும் பிரச்சனை சரியாயிடுமா அப்படின்னா பிரச்சனை சரியாகுது, அதோட பிரச்சனையோட தாக்கம் குறையும். தோஷம் சரியாகாது, அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதுதான் விஷயம். இப்போ தோஷம் சரியாகி யோகமா மாறுமா, தோஷம் சரியாகி சந்தோஷம் வருமா அப்படின்னா அதெல்லாம் எதுவும் வராது. பட் தோஷத்தின் தோஷம் நிவர்த்தி அடையக்கூடும். அந்த வடி வாங்குற அடி குறையும், தாக்கங்கள் குறையும், கஷ்டம் குறையும். அதனால தான் ஒரு காலம் தாழ்த்தி திருமணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் முப்பது வயசு இந்த இடத்துல கேல்குலேஷன் பண்ண? சரி, முப்பது வயசு அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகம் ரா குரு தசை முடியணும். ஸோ குரு தசை இருக்க வரைக்கும் சிறப்பு கிடையாது. ஒன்று, குரு தசை நல்லா இருக்கும், திருமண அமைப்பு சிறப்பு தராது ஃபர்ஸ்ட்டு. செகண்டு, சனி தசை வரும். சனி தசை சுய புத்தி டெஃபினட்டாக முடியணும். ஏன்னா சனியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணத்துக்கு மூன்று கூடிய அதிபதி போய் எட்டில் அமர்ந்து அது சந்திரனோட பின்னப்பட்டு, ஸோ அது பாசிட்டிவிட்டி கிடையவே கிடையாது. ஸோ அப்போ இந்த இடத்துல சனி தசை சுய புத்தி முடியணும். அடுத்தடுத்து வர புதன் புத்தி வேணால், சனி தசை சுய புத்தி வேணால், ஒரு லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல இருப்பது அப்படின்ட்டு ஒரு வகையில் சிறப்புன்னு சொல்லலாம். பட் இது வந்து நம்ம சொல்கிறோம், பட் இதில் ப்ராக்டிக்கலாக இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, குரு தசை இந்த லக்கணத்து யோகாதிபதி லக்கணத்து தனபஞ்சமாதிபதி போய் பத்தில் அமர்ந்து சூரியனோட பின்னப்பட்டு செவ்வாய் பார்வை பெற்றனால இவங்க குரு தசையில திருமணம் நடக்க தான் செய்யும்.
இதுதான் விஷயம். நம்ம சொல்கிறோம் அப்படின்றது ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி தான். நம்ம அந்த வழியை காட்ட தான் முடியும், அந்த வழியில் கூட்டுட்டு போக முடியாது. இந்த இடத்துல இந்த வழி வேணாம், இந்த பாதை வேணாம், இந்த பாதைக்கு செல்லுங்க, அது வேணால் சமாளித்து ஒரு அளவுக்கு கரை சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர அந்த பயணிப்பது பயணிக்காமல் இருப்பது அவங்களோட விருப்பம் தான். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்துக்கு திருமண அமைப்பை பார்க்கணுன்னா ஏழாம் இடம், ஏழாம் பாவகம், ஏழாம் அதிபதி நிலை, ஏழாம் அதிபதி நட்சத்திராதிபதி நிலை, அதனுடன் திரே அது கிரக சேர்க்கை என்ன, பார்வை என்ன, இதெல்லாம் வைத்து தான் இவருக்கு எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்றது சொல்லப்படுகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.